இன்றைக்கி நம்ம டெய்லி லைஃபுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு சில டிப் பார்க்க போகிறோம். வீடியோ பாருங்கள், அப்படியே சேர்த்து ஒரு க்ளீனிங் டிப்பு உங்களோட இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு டிப்பாவது கண்டிப்பாக ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன். Welcome back. Tip number 1, நம்ம வந்து பருப்பு போட்டு சாம்பார் வைப்போம். அந்த சாம்பார் துவரம் பருப்பு போட்டு வைக்கும்போது நம்மளுக்கு வந்து கேஸ் ட்ரபிளாக இருக்கும், வாயு தொல்லைகளாக இருக்கும். அதாவது ஒரு 40 வயசுக்கு மேலேயே நம்மளுக்கு இந்த தொல்லைகள் எதிர்கொள்வோம் எல்லாருமே. அதை வந்து தவிர்க்கிறதுக்காண்டி ஒரு சின்ன துண்டு இஞ்சியை வந்து நல்லா செதுக்கி போடுங்க. இந்த மாதிரி துவரம் பருப்பு போட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம இஞ்சி போட்டு நம்ம பருப்பை வேக வச்சோம்னா அந்த வாயு தொல்லை நம்மளுக்கு இருக்காது. மிளகு போடுறோம், ஜீரகம் போடுறோம், அதையோடு சேர்த்து நீங்கள் வந்து இந்த இஞ்சி ஒரு துண்டையும் போடுங்க. ஓகே, அப்புறம் அதே மாதிரி நம்ம பருப்பு வேக வைக்கும்போது ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் போடுங்க. அந்த வெந்தயம் நம்ம எதுக்கு போடுறோம் அப்படின்னா, இப்போ நம்ம காலைல சாம்பார் வச்சுருவோம்ல, சாயங்காலம் சூடு பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு மாதிரி இளைச்சது மாதிரி இருக்கும். அதை தவிர்க்கிறதுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுருங்க. இந்த மாதிரி கொதிக்க நீங்கள் வெந்தயம் போட்ட சாம்பாரை கொதிக்க வச்சு பாருங்கள். மறுநாளைக்கு கொதிக்க வச்சு சாப்பிட்டாலும் உங்களுக்கு புதுசாக செஞ்ச சாம்பார் மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஓகே, நம்ம வந்து இஞ்சி போடுறது வந்து வாயு தொல்லைக்கு போடுறோம், வெந்தயம் வந்து நம்மளுக்கு சலிக்காமல் இருக்கிறதுக்கு போடுறோம். இப்போ வாங்க ரெண்டாவது டிப்பு போகணும். டிப் நம்பர் 2, நம்ம எல்லார் வீட்லேயுமே சாம்பிராணி போடுறதுக்கு இந்த மாதிரி வச்சுருப்போம். ஓகே, அது வந்து நம்ம வந்து வெண்கலத்தில் வச்சுருப்போம். அந்த பொருளை வந்து நம்ம எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி எல்லாமே ஒட்டிக்கிறோம். நம்ம ஸ்பூன் வச்சு எல்லாத்தையும் சுரண்டியாச்சு. பேலன்ஸ் நம்மளுக்கு ஒட்டிக்கிட்டு இருக்குது. அதை ஈஸியாகவே நீங்கள் வந்து எடுத்துடலாம். ஒரு அரை நிமிஷம் நீங்கள் அடுப்பில் லேசாக சிறு தீயில வச்சு காட்டுங்க. ரொம்ப பெரிய தீ வேணால் சிறு தீயில வச்சு லேசாக காட்டுங்க. அது நம்ம சாம்பிராணி போட்டதுனால நல்லா ஒரு பிசு பிசுத்தன்மை அதை சுற்றி இருக்கும். கொஞ்ச நேரம் காட்டுங்க. ஓகே, ஒரு அரை நிமிஷம் காட்டுங்க. காட்டிட்டு அடுப்பை அடைச்சிட்டு அந்த சுட சுடவே நீங்கள் என்ன செய்யுங்க, ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா அதை வந்து எடுத்துருங்க. எடுத்து கொட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு பொருளை வச்சு நீங்கள் தேய்ச்சிங்கனாலே உங்களுடைய சாம்பிராணி போடுற அந்த இந்த இது வந்து இந்த சட்டி வந்து நல்லா உங்களுக்கு பளபளன்னு நல்லா மினு மினுண்டு போயிடும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், புதுசு மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு சுட சுடவே நீங்கள் வந்து நல்லாவே அந்த கருப்பு கருப்பு கருப்பாக எல்லாம் ஒட்டிக்கிட்டு இருப்பது தெரியுதா, அதை ஃபுல்லாக எடுத்துருங்க. இது செய்கிறதுக்கு வேலைன்னு பார்த்தா வெறும் 5 நிமிஷம் நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இது கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிடுச்சு நான் வந்து க்ளீன் பண்ணி, வார வாரமாக க்ளீன் பண்ணுறதுல ஒரு மாதம் ஆயிடுச்சு. எல்லாத்தையும் சுரண்டி டஸ்ட்பினில் போட்டுருங்க. ஓகே, நான் உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி ஒரு டிஷ்யூ பேப்பரை விரித்து நான் வந்து வச்சுருக்கிறேன். நல்லா சுரண்டிருங்க. நல்லா சுரண்டி அந்த சுரண்டுற முடிகிற அளவுக்கு வர்ற அளவுக்கு சுரண்டுங்க. இன்னும் சுட சுடத்தான் இருக்குது. அது நல்லா சூடு நல்லாவே ஏறிடுச்சு. இது எல்லாத்தையும் தட்டிடுங்க. ஓகே, இவ்வளவு இருக்குது நம்மளுடைய இதில் ஒட்டிக்கிட்டு இருந்தது. இன்னும் கொஞ்சம் இருக்குது. இதை நம்ம எப்படி நம்ம சுரண்டி பார்த்தா ஒன்றும் வரலை. இதுக்கப்புறம் இதை எப்படி க்ளீன் பண்ணணும்னு ஒரே ஒரு பொருளை மட்டும் போட்டு நம்ம க்ளீன் பண்ண வேண்டியதுதான். அது என்னென்னா நம்ம எல்லா வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரே பொருள் புளி. நம்ம எல்லார் வீட்டு கிச்சன்லேயும் புளி இருக்கும்ல, அதை நம்ம வச்சு நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். சாம்பிராணி போடுற சட்டி வந்து இதுக்கு பேர் என்ன சொல்கிறதுன்னு தெரியல, நான் சாம்பிராணி சட்டின்னு தான் சொல்லுவேன். அதை வந்து நல்லா சுடுது, நம்ம கை வச்சு இது பண்ண முடியலை. அதே ஸ்பூனை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நல்லா தேய்ங்க. அதுலேயே உங்களுக்கு நல்லா அழுக்கெல்லாம் வெளியாகும். அப்படியே கொஞ்சம் அதை தேய்க்கிறதுக்குள்ளாவே நம்மளுக்கு கொஞ்ச நேரம் நல்லா ஆறிடும். அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் அதை அப்படியே தேய்ங்களேன், அதுலேயே உங்களுக்கு நல்லா பளபளன்னு போயிடும். அதுக்கு மேலே உங்களுக்கு இன்னும் போகலை, ரொம்ப இதாக இருக்குது அப்படின்னா நீங்கள் தேய்க்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும், போகுதா இல்லையான்னு தெரிஞ்சிடும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பை போட்டு இதோட புளியோட சேர்த்து கல் உப்பை போட்டு தேய்ச்சிருங்க. நான் கல் உப்புலாம் போடல, வெறும் புளியை மட்டும்தான் நான் போட்டு தேய்க்கிறேன். உங்களுக்கு திடீர்னு உங்களுக்கு போகலை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சோண்டு புளி எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு கல் உப்பையும் போட்டு புளியோட மிக்ஸ் பண்ணி தேய்ச்சிருங்க. உங்களுக்கு நல்லா பளபளன்னு போயிடும். ஆனால் இது நம்மளுக்கு இயற்கை வெண்கல பாத்திரத்துக்கு வெறும் புளியை மட்டும் வச்சு தேய்ச்சாலே போயிடும். ரெண்டாவது நம்மளுடைய சாம்பிராணி சட்டியை நல்லா வெது வெதுப்பாகவே தான் இருக்குது, அதனால் ஈஸியாகவே நம்மளுக்கு போயிடும். ஓகே, கொஞ்ச நேரம் தேய்ச்சி கழுவிட்டா முடிஞ்சு போச்சு, அவ்வளோ. நல்லா க்ளீன் பண்ணியாச்சு பாருங்கள். அப்படி பளபளன்னு புது புது சாம்பிராணி சட்டி மாதிரி ஜொலிக்கிறாங்க பாருங்கள். இது செய்கிறதுக்கு டைம்னு பார்த்தா வெறும் 5 நிமிஷம் தான். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு நிறையாவே ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அப்புறம் இந்தியாவில் சாம்பிராணி வாங்குறவங்களுக்கு வந்து அந்த சாம்பிராணி இதுலேயே ஒரு ஒரு பேக்லேயுமே அந்த ஒரு தகடு மாதிரி ஒரு சில்வரில் மாதிரி அப்படி இருக்குது பாருங்கள். இதை வந்து நீங்கள் அதில் வச்சு சாம்பிராணி வைங்க. அப்போ கீழே வந்து உங்களுக்கு வந்து அது ரொம்ப கருப்பாக போகிறத கொஞ்சம் தவிர்க்கலாம். கொஞ்ச நாளைக்கு தவிர்த்துக்கலாம்ல. ஏற்கனவே பூஜை ஜாமான் வச்சுருக்கிறவங்க வார வாரம் கழுவிறீங்க, அவங்களுக்கு இந்த இதெல்லாம் தேவையில்லை. புளியை மட்டும் வச்சு தேய்ச்சி நீங்கள் கழுவிடலாம். இப்போ வாங்க மூணாவது டிப்புல போகலாம். காட்டன் துணிக்கு வந்து கட்டி விடுறதுக்கு பல மாதிரி இருக்குது. இது வந்து அப்போ வாங்கினது பழசு. அதை நம்ம கலட்டி ராத்திரியில் என்ன செய்வோம், துணியை விரித்து விடும்போது அந்த மாதிரி ஜன்னல் கம்பியில் அப்படி வைப்போம். இது ரெகுலராக நடக்கிறது தான். அதை வந்து நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா உங்கள் குட்டீஸில் அதை எடுத்து அந்த மாதிரி விளையாடுவாங்க. அதை தவிர்க்கிறதுக்கு ஒரு சேஃப்டி பின், ஒரு ஊக்கை எடுத்து அதில் மாட்டி விட்ருங்க. அந்த கயிறில் மாட்டி விட்டிங்கன்னா நீங்கள் காலைல எடுத்து கட்டி விட்றதுக்கு உங்களுக்கு அதுக்குள்ளே இருக்கும். நீங்கள் அந்த கயிறை தேட வேண்டியதில்லை. இப்போ என் வீட்டில் குட்டீஸில் இல்லை, அதனால் நான் வந்து அப்படி வைக்கிறேன். உங்கள் வீட்டில் குட்டீஸில் இருந்தால் இந்த மாதிரி மாட்டி விட்ருங்க. ஆனால் கண்ணுக்கு தெரியாமல் அந்த ஊக்கை வந்து நல்லா உள்புறமாக மாட்டி விட்ருங்க. அதை கூட கலட்டிடுவாங்க. இதை வச்சுக்கிட்டு வர ரொம்ப ஆட்டம் ஆடுவாங்க. நம்ம தேடுறதே பெரிய சிரமமாக இருக்கும். அதை நீங்கள் இப்படி செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம டிப் நம்பர் 4 போவோம். நான் ரவா பணியாரம் செஞ்சேன். ரவா பணியாரம் செய்யும்போது ஒரு அக்கம் பக்கத்தில் கொடுக்குறதுக்கு செஞ்சாலே அது வந்து நம்மளை கழுத்தை தான் இருக்கும். ரவா பணியாரத்தில் வெறும் ரவை, வாழைப்பழம், முட்டை அதை போட்டு மட்டும் செஞ்சேன்.
திருப்பி பார்க்குறேன், திருப்பி பார்க்குறேன், திரும்பவே முடியலை, ஈஞ்சிக்கிட்டே போச்சு 2-3 பணியாக. அப்புறம் தான் என்ன செஞ்சேன், அதே திருப்புறதை வச்சு அந்த சட்டியை எடுத்து இப்படி கவுத்தி இப்படி வச்சு அப்படியே மேலே நம்ம எப்படி சில நேரத்தில் சில இதெல்லாம் செய்வோம் அந்த மாதிரி செஞ்சால் நல்லாவே வந்துச்சு. இப்போ தான் எனக்கு திருப்தியாக இருக்குது. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நம்ம அந்த மாதிரி கவுத்தி கவுத்தி நம்ம திருப்பி போடாமல் இந்த மாதிரி செஞ்சது வந்து நல்லா வட்டம் வட்டமாக இருக்குது. நான் வந்து கரண்டியில் வந்து திருப்பி போட்டது வந்து அப்படி ஈஞ்சிக்கிட்டு போயிருக்கு. இன்னும் 2 பிஞ்சே போச்சு எனக்கு ஒரு மாதிரியே. திருப்பி போடும்போது ஒரு மாதிரி குல குல குலன்னு வந்து இவ்வளோ ஆயுதத்தை வச்சு எனக்கு முடியலை. கடைசியில் தோசைக்கல் ஆப்பச்சட்டியை இப்படி எடுத்து இப்படி திருப்பி இப்படி கவுத்துனாலே அது நல்லாவே உளுந்துருச்சு. ஏன்னா எண்ணெய் ஊற்றாமல் கொஞ்சோண்டு எண்ணெயை தடவி செய்கிறேன். அம்மாவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றுக்கிறதுனால எண்ணெயில் போட்டோம்னா புஷ் புஷ்ஷுன்னு பொங்குவாங்க இவங்க. ஆனால் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றாமல் செய்கிறதுனால நம்ம இதை எதிர்கொள்ள வேண்டியதாக போச்சு. மைதா மாவு 2 ஸ்பூன் போட்டால் சரியாக வந்துடும். நம்ம வீட்டில் மைதா மாவு வேறு இல்லை, அதனால் நான் இப்படி செஞ்சேன். ஓகே, டிப் நம்பர் 5. ஓகே, இது வந்து இன்ஸ்டன்ட் ஈஸ்ட்டு, அதாவது ட்ரை ஈஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. இது பன்னு இதுகளுக்கெல்லாம் பாவு பண்ணுக்கெல்லாம் போட்டு செய்வோம். ப்ரெட்டு எல்லாத்துக்குமே செய்யக்கூடிய கேக்கு, பன்னு, முக்கியமாக பன்னு, அப்புறம் வந்து ப்ரெட்டு இதுகளுக்கெல்லாம் போட்டு செய்வோம். ஓகே, அதை வந்து இப்போ நான் வந்து எதுக்கு எடுத்துருக்கேன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு, ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிங்கன்னா உங்களுக்கு 1 மணி நேரத்தில் நீங்கள் போடுற மாவு இட்லி மாவு வந்து உங்களுக்கு புளிச்சிரும். ஓகே, நான் வந்து ஒரு 4 மணி நேரம் சென்று செய்கிறதுனால நான் என்ன செய்கிறேன், 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட்டை போட்டு வெது வெதுப்பான தண்ணி, ரொம்ப கொதிக்க கொதிக்க இல்லை, லேசாக சூடு பொறுக்கிற அளவுக்குள்ள தண்ணி இருக்குல்ல, தயிருக்கெலாம் எப்படி கலக்கும், தயிரை ஊற்றி வைக்கல எப்படி இருக்கும், அந்த மாதிரி வெது வெதுப்பான தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. மிக்ஸ் பண்ணி நீங்கள் இப்போ ராத்திரிக்கு, இப்போ நம்ம காலையில் இட்லி ஊற்ற போகிறோம், மறந்துடுறோம், அதாவது அரிசி அரைக்க மறந்துடுறோம் அப்படின்னா ஒரு 3 மணிக்கு எந்திரிச்சு நம்ம அரைச்சி வைக்கிறோம் அப்படின்னா டக்குன்னு உங்களுக்கு யாவும் வருது, இந்த இன்ஸ்டன்ட் ஈஸ்ட் உங்களுக்கு யாவும் வரணும், வீட்டில் வச்சுக்கிறணும். அதை எடுத்து நீங்கள் மாவை அரைச்சிட்டு, நான் இது வந்து மிக்சியில் தான் அரைச்சேன், கிரைண்டர் கூட யூஸ் பண்ணலை. மிக்சியில் அரைச்சி நான் ஊற்றி வச்சுருங்க. ஊற்றி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் 6 மணிக்கு எந்திரிச்சு நீங்கள் வந்து இட்லி ஊற்றும் போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். திடீர்னு மாவு அரைக்க மறந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஈஸ்ட்டை தண்ணியில் கறந்து நீங்கள் வந்து போடலாம். அப்போ உங்களுக்கு மாவு நல்லா புளிச்சிரும். இந்த மாதிரி செஞ்சுக்கிறேங்க. ஓகே, இது நான் வந்து நோன்பு நேரத்தில் வந்து மறந்துட்டேன் உண்மையிலேயே ஈவினிங்குக்காண்டி. அப்போ நான் மதியம் தான் இந்த மாவை அரைச்சி வச்சேன். கரெக்டாக 4 ஹவர் நான் புளிக்க வச்சேன். 4 ஹவரில் நம்மளுக்கு நல்லா பொங்கி நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. அதுவே நீங்கள் ஈஸ்ட்டை வந்து பெரிய ஸ்பூன் அளவுக்கு ஒரு ஸ்பூன் போட்டிங்கனாலே உங்களுக்கு 1 மணி நேரத்தில் உங்களுக்கு பொங்கிடும். நான் வந்து சின்ன ஸ்பூனில் வந்து ஒரு அரை ஸ்பூன் தான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த அளவை. அதனால் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் எனக்கு வந்து நல்லா பொங்கி வர்றதுக்கு டைம் ஆச்சு. ஓகே, எனக்கு தேவை வந்து ஒரு 4 மணி நேரம் சென்று தான் நான் செய்யணும். அதனால் நான் எனக்கு 3 மணி நேரம் ஓகே. இப்போ நான் 4 மணி நேரம் சென்று உங்களுக்கு திறந்து கட்டுற மாதிரி இன்னும் 1 நேரம் வச்சேன்னா பொங்கி வழிஞ்சிரும். இந்த அளவுக்கு எவ்வளோ புஷ்ஷுன்னு அப்படியே பாவு மாதிரி அப்படியே பொங்கி போய் நிற்கிறாங்க பாருங்கள். இதை இப்போ நம்ம கிண்டி விட்டு நம்ம இட்லி எப்பவும் போல் ரெகுலராக செஞ்சிடலாம். இனிமேல் மாவு அரைக்கலைன்னு கவலையெல்லாம் படாதீங்க. அரைச்சி வச்சு 1 மணி நேரத்துலேயே நீங்கள் வந்து இட்லியை செஞ்சிடலாம். அதுக்கு நீங்கள் ஈஸ்ட்டை வந்து கொஞ்சம் கூட போடுங்க. ஓகே, இது உடம்பு கெடுதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா பற்றிலாம் சாஃப்டான மாவாக நம்மளுக்கு வந்துருச்சு. அரைக்கலையேங்கிற கவலையெல்லாம் படாதீங்க, டக்குன்னு நீங்கள் ரெடி பண்ணிடலாம். அரைச்சி வச்சு 1 மணி நேரத்தில் உங்களுக்கு புளிச்சிரும், பொங்கிரும் உங்களுக்கு. அந்த மாதிரி சாஃப்டான இட்லி நீங்கள் செஞ்சு உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுக்கலாம். ஓகே, இது கரெக்டாக ஊறி நம்மளுக்கு 4 மணி நேரம் ஆயிடுச்சு. நீங்கள் 1 மணி நேரம் ஊற வைக்கிறதுனா நான் சொன்ன மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு, பெரிய ஸ்பூன் அளவுக்கு போட்டு தண்ணியில் கலந்து ஊற வச்சுருங்க. ஓகே, ஒரு எமர்ஜென்சிக்கு நீங்கள் ஈஸ்ட்டை போட்டுக்கரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது கெடுதல்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை ஸ்கிப் பண்ணிடுங்க, பரவாயில்ல. ஓகே, இன்றைக்கி போட்டிருக்கிற டிப்புகள் ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்டா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நான் ஏற்கனவே போன வீடியோ வந்து ரூம்பை எப்படி நம்ம வந்து ஏற்கனவே இல்லாமல் எப்படி ஜில்லுன்னு வைக்கலாங்கிற வீடியோ போட்டிருக்கிறோம். கண்டிப்பாக அதையும் போய் பாருங்கள். உங்களுக்கு கரண்ட் பில்லு சரியான மிச்சம். இன்றைக்கி போட்ட டிப்புகளும் எப்படி இருக்குன்னு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிச்சின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நிறையவே உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலியை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேரில் சந்திக்கலாமா? Bye, see you.